நான் ஒரு லெஸ்பியனா தனக்கு வந்த கமெண்ட் குறித்து Bigg Boss season eight Jacqueline கொடுத்த பதில் பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வைரல் ஆகுது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். So Bigg Boss season eight பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு இப்போ ரீசெண்டாக தான் நடந்து முடிஞ்சுது. ஸோ நிறையவே நாம் தினமுமே பார்த்து ரசித்த சின்னத்திரை பிரபலங்கள் பலருமே இந்த சீசன் எயிட்டில் வந்துட்டு கலந்துக்கிட்டாங்க. அண்ட் முத்துக்குமரன் பார்த்தீங்கன்னா டைட்டிலையும் Soundarya பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடத்தையும் பிடிச்சிருந்தாங்க. இதில் ரசிகர்களில் கொண்டாடப்பட்ட போட்டியாளர்களில் ஒருத்தவங்களா சிங்கப்பெண்ணே ஜாக்லினும் இருந்தாங்க. பிக் பாஸ் எயிட் முடிஞ்சதுலேருந்தே போட்டியாளர்கள் எல்லாருமே நிறைய பேட்டிகள் எல்லாமே கொடுத்துட்டு வராங்க. அப்படி ஒரு பேட்டியில் Jacqueline கிட்ட அவங்களுக்கு வந்த ஒரு கமெண்ட் குறித்து கேள்வி கேட்கப்பட்டுச்சு. அந்த பேட்டியில் ஒரு ரசிகர் நீ லெஸ்பியனா அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் போட்டிருக்கிறாரு. இது குறித்து Jacqueline கிட்ட கேள்வி கேட்கப்பட்டுச்சு. அதுக்கு Jacqueline, எப்போ மூணு ஃப்ரெண்ட்ஸ் ஒன்றா ஃபோட்டோ போட்டாலே அப்படி தான் போடுவாங்க, நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரி நாம் யோசிக்கிறதுக்குள்ளாராவே இன்னொருத்தவங்க ஒரு விஷயத்த சொல்லும்போது நீ அப்படி தான் யோசிப்பியா, ஏன் அப்படி ஒரு மோசமான கமெண்ட் இந்த மாதிரி எனக்கு தோணும். தொகுப்பாளரை பார்த்து நீயும் நானும் போட்ட ஃபோட்டோவுக்கு கூட அப்படியெல்லாம் கமெண்ட் போட்டிருக்கிறாங்க. அந்த கமெண்ட் பார்க்கும்போது பைத்தியமாடா நீ, அவளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி புருஷன் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி நான் நினைப்பேன். இந்த மாதிரி Jacqueline பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே இணையத்தில் வைரல் ஆகுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.